ஹலோ வீவர்ஸ், ஈரோடு வீரப்பன்சத்திரம் மாரியம்மன் கோயிலில் நாங்கள் வேனுக்கு பூஜை போட்டுட்டு சாமியை கும்பிட்டுட்டு நாங்கள் மதுரை பயணத்துக்கு இருபத்தி ரெண்டு பேர் புறப்பட்டோம். பாருங்க, இது வந்து கொடுமுடி போயிட்டுருக்குது நம்ம வேனு. ஈரோட்லேருந்து நேரடியாக கொடுமுடி வழியால் கரூர், திண்டுக்கல், மதுரை, இதுதான் நம்ம ரூட்டு. நம்ம வேன் இப்போ வந்து கரூர் தாண்டி கிட்டத்தட்ட ஒரு பைபாஸில் ஒரு ஓரமான ஒரு தோட்டத்துக்குள்ளே அருமையான பங்களாவோடு இருக்கிற ஒரு தோட்டத்தில் நிறுத்தியிருக்கோம். காலையில் நாங்கள் போன இருபது பேர் இருபத்தி ரெண்டு பேரும் காலையில் டிஃபன் செஞ்சு வேன்லேயே கொண்டு போயிட்டோம். அதனால் எல்லாத்துக்கும் இட்லி, வடை, கேசரி, பாருங்கள் சாம்பார், சட்னின்னு எல்லாம் கலக்கலாக இருந்தது காலை விருந்து. அதை அங்கே முடிச்சுக்கிட்டோம். முடிச்சுக்கிட்டு அந்த தோட்டத்தில் அந்த வீட்டுக்காரங்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு எங்கள் வேன் வந்து அப்படியே மெல்லமாக நம்ம மெயின் ரோட்டுக்கு புறப்படுற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. நம்ம மதுரையில் வந்து உங்களுக்கு ராக்காய் கோயிலில் உள்ள அதிசய நீரூற்றை பார்க்கணுன்னு ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை. அதனால் அந்த கோயிலுக்கு போகணுன்னு ரொம்ப நாள் விருப்பம். அதனால் அப்போ புறப்பட்டோம். இது வந்து கொடை ரோடு, திண்டுக்கல் என்ஹெச்சில் வந்து கொடை ரோடு, ரெண்டு பக்கமும் பச்சை பசேல்னு இருந்தது மலைகள். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மதுரைக்குள்ளே வந்துட்டோம். திண்டுக்கல் வழியால் மதுரையில் உள்ள மேம்பாலத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. நாங்கள் மதுரையில் வந்து தல்லாகுளத்தில் வந்து ஒரு திருமணத்துக்கு போயிருந்தோம். அங்கேயே வேனை நிறுத்திட்டு நான் மட்டும் தனியாக ஆட்டோவில் பாருங்கள் இந்த அழகர் மலைக்கு நான் வந்துட்டேன். அழகர் மலைக்கு இருபத்தஞ்சி ரூபா கேட்குறாங்க. அங்கேருந்து ஒரு சில ஆட்டோவில் முப்பது ரூபா கேட்பாங்க ஷேர் ஆட்டோவில். அங்கே நீங்கள் வந்துடலாம். வந்து அழகர் மலை ஆட்சிக்குள்ளே நம்ம நுழைஞ்சிட்டோம். நுழைஞ்சு பாருங்கள், எல்லாம் அங்கங்கே பார்க்கிங் பண்ணியிருக்காங்க. வேனு, பஸ்ஸு எல்லாம் மினி பஸ்ஸெல்லாம். ரெண்டு புறமும் கடைகள் தான் இருக்குது. மலையில் விளையிற நெல்லிக்கனி, நாவல் பழங்கள், கொய்யா, இது மாதிரி பல வகை பழங்கள், மாம்பழங்கள், இது மாதிரி எங்கே பார்த்தாலும் ஒரு பழக்கடை தான் நிறையா இருந்ததுங்க. பாருங்கள், பின்புலத்தில் ஒரு மண்டபம் தெரியுது. அப்புறம் நெல்லிக்கனி வந்து ஜாமு, அப்புறம் பஞ்சாமிர்தம், இது மாதிரி இங்கே வந்து உங்களுக்கு எல்லாமே விற்கிறாங்க. காலையில் பாருங்கள், நான் போகும்போது ஒரு பத்து மணி இருக்கும். எவ்வளோ வியாபாரம் பாருங்கள், எவ்வளோ களை கட்டுதுன்னு பாருங்கள். ஏகப்பட்ட பழங்கள் தான். பழங்கள், வெள்ளேரிக்காய், இது மாதிரி மலையில் விளையிற பழங்கள் எல்லா வகையும் இங்கே குமிச்சு வச்சுருக்காங்க. நீங்கள் இங்கே வாங்கி பழங்களை சாப்பிட்டுக்கலாம். பக்கத்தாப்புலே ஹோட்டல்ஸ்லாம் இருக்குது. காலையில் டிஃபன் சாப்பிட்றவங்க, காஃபி டீ சாப்பிட்றவங்க சாப்பிட்டுட்டு அப்படியே நடந்தீங்கன்னா பாருங்கள், அருமையான ஒரு ஆர்ச் தெரியுது. இது வழியால் தான் நம்ம வந்து கோயிலுக்குள்ளே போகணும். இரணியன் கோட்டை நுழைவு வாயில். இந்த இரணியன் கோட்டை நுழைவு வாய்க்குள்ளே போய் தான் நம்ம வாயிலுக்குள்ளே போய் தான் நம்ம சாமி கும்பிட வேண்டி வரும். பாருங்கள், ரெண்டு புறமும் கடைகள்லாம் நிறையா இருக்குது. உங்களுக்கு குறிப்பாக சொல்ல போனோம்னா நமக்கு இந்த கோயிலில் கொடுக்கக்கூடிய பிரசாத கடைகள் இருக்குது. முதல்ல நம்ம வந்து வரவேற்கிறது அதுதான் பிரசாதங்கள், கோயில் பிரசாதங்கள், லட்டு, முறுக்கு, அதிரசம், இது மாதிரி விதவிதமான பலகாரங்கள் அங்கே விற்கிறாங்க பிரசாதங்கள். அதுக்கு போர்டும் போட்டிருக்காங்க. அதில் உள்ள விலைப்பட்டியலின்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னா சுகாதாரமாக தயாரிக்கப்பட்ட கோயில் தேவஸ்தான பிரசாதங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதையும் நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு பாருங்கள், கழிப்பறை, முடி முடிகாணிக்கை செலுத்துமிடம் எல்லாம் போர்டு போட்டிருக்காங்க. நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டியதில்லை. நேரடியாக அந்த அம்புக்குறி போட்டிருக்க இடத்துலையே போயிருக்கலாம். எல்லாமே ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே உங்களுக்கு எல்லா வசதிகளும் இங்கே இருக்குது. நீங்கள் அங்கே போய்க்கலாம். பாருங்கள், முடிகாணிக்கை செலுத்துகிறவங்க இந்த பகுதியில் போகிறாங்க. ஐஸ்கிரீம் வண்டி இருக்குது, காட்சியை பார்க்குறோம். அடுத்தது வந்து பசுக்களுக்கு வந்து அந்த கீரைகள், அகத்திக்கீரை வாங்கி கொடுக்குறாங்க. இந்த பசுக்களுக்கு வந்து நம்ம அகத்திக்கீரை கொடுக்கறது எவ்வளவு புண்ணியம் அப்படிங்கிறத இங்கே நம்ம பார்க்குறோம். நிறைய பக்தர்கள் வந்து அந்த பசுமாட்டுக்கும் அதனுடைய கண்ணுக்குட்டிகளுக்கும் இந்த அகத்திக்கீரையை கொடுக்குறாங்க. வழியில் பார்த்தீங்கன்னா எல்லாம் மொட்டை அடித்து முடிகாணிக்கை செலுத்தி காது குத்தி இங்கே விசேஷங்கள் தடபுடலாம் நடக்குங்க. பாருங்கள், கீரைக்கு அகத்திக்கீரை விற்கிறதுக்குன்னே ஒரு தனி கடை இருக்குது. அங்கே நீங்கள் வந்து வாங்கி அந்த பசுமாட்டுகளுக்கு தீவனம் கொடுக்கலாம், தீனி கொடுக்கலாம். அதுக்கடுத்தது இந்த வளையல் கடை, வளையல், அது பெண்களுக்கு தேவையான அந்த அலங்கார பொருட்கள், பொட்டு, இதெல்லாம், விபூதி, குங்குமம் எல்லாமே உங்களுக்கு அங்கே கிடைக்குது. எதுவுமே வெளியூர்லேருந்து நீங்கள் வாங்கிட்டு வர வேண்டியதில்லை. பாருங்கள், அடுத்தது பதினெட்டாம் படி கருப்பர் கோயிலுக்கு நம்ம வந்துட்டோம். வழியிலேயே இருக்குது. மலை மேலே ஏறுறதுக்கு முன்னாடி பதினெட்டாம் படி கருப்பர் கோயிலுக்கு போயிட்டு தான் போகணும். அங்கே வந்து பெண்கள் வந்து பொங்கல் வைத்து வழிபடுற காட்சியை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக எல்லாம் பொங்கல், சக்கரை பொங்கலிட்டு அந்த வந்து படையில் வந்து இங்கே முன்னாடி பதினெட்டாம் படி கருப்பருக்கு படைச்சிட்டு தான் எல்லாரும் மலை மேலே கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றாங்க. அந்த பதினெட்டாம் படி கருப்பரில் வந்து ஆடு பலியிட்டும் நேர்த்திக்கடனை செலுத்துகிறாங்க. அந்த விருந்துகளும் இங்கே பார்த்தீங்கன்னா பிரியாணி, கறி விருந்து வந்து நடக்குது. அதாவது கோயிலுக்கு இந்த பக்கம் உள்ள மிகப்பெரிய நூறடி நடபாதை இருக்குது. அதில் ரெண்டு புறமும் மண்டபங்கள் இருக்குது. தனியார் மண்டபங்கள் வாடகை கொடுக்குறாங்க. அதை நீங்கள் அவங்க பிடிச்சிக்கிட்டு அதில் வந்து விருந்து வைக்கிறாங்க. பாருங்கள், சின்ன சின்ன பசங்கள்லாம் நல்லா அந்த குளத்துல வந்து கல்லெறிஞ்சு விளையாடுற காட்சியை பார்க்குறோம். இந்த குளம் வந்து பழமையான குளம், நீண்ட காலத்துக்கு முன்னாடி கட்டினது மாதிரி தெரியுது தோற்றம். ஆனாலும் கொஞ்சம் கூட அதில் வந்து பொலிவு குறையில. அருமையாக அந்த படிக்கட்டுகள்லாம் வந்து நேர்த்தியாக கட்டப்பட்டு மிக சுகாதாரமாக வச்சுருக்காங்க. வேலி போட்டிருக்காங்க. யாரும் உள்ளே போய் குப்பை கூளங்களை கொட்டக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி வச்சுருக்காங்க. சிறுவர்கள் கரை கரையிலேருந்து அந்த கல்லெல்லாம் தூக்கி விளையாடுற காட்சியை பார்த்தோம். அதுக்கடுத்தது பயணிகள் வந்து வருஷ வரிசையாக அந்த பஸ்லேருந்து இறங்கி கோயிலுக்குள்ளே எல்லாரும் அப்படியே கூட்டமாக பாருங்கள் நடந்து வர்ற காட்சியை பார்க்குறோம். இது வந்து அழகர் கோயில் உடைய கோபுரங்க, ராஜகோபுரம். அழகர் கோயில் வந்து இந்த பதினெட்டாம் படி கருப்பு கோயிலுக்கும் நேர் பின்பக்கம் இருக்குது. முன்வாசல் வழியால் போக முடியாது. நீங்கள் இடதுபுறம் அதுக்கு வ உங்களுக்கு வழி இருக்குது. அந்த வழியால் போய் நீங்கள் வந்து அழகர் சாமியை கும்பிடலாம். அழகர் சாமி கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த கடைகள்லாம் நிறையா வச்சுருக்காங்க. அதில் வந்து குழந்தைகளுக்கான விளையாட்டு பொருட்கள்லேருந்து இந்த டீ, காஃபி, வாட்டர் பாட்டில் எது வேணாலும் நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம். அதுக்கடுத்தது பாருங்கள், இந்த குழந்தை இல்லாதவங்க நேர்த்தி கடன் செலுத்துகிற சின்ன சின்ன தொட்டில் செஞ்சு விற்கிறாங்க. அதுக்கடுத்தது தாமரை புஷ்பங்கள் பாருங்கள், தாமரை மலர்கள், துளசி, எது எது பெருமாளுக்கு பிடித்தமாக இருக்கோ அது எல்லாம் இங்கே இருக்குது. அந்த ராஜகோபுரம் வழியால் நீங்கள் போகலாம். உள்ள வீடியோ எடுக்க அனுமதி இல்லை, அதனால் நம்ம போக முடியல. இராய கோபுரம் அப்படிங்கிறது ஒரு பாதியை கட்டியும் கட்டி முடிக்கப்படாமல் இருக்கிற ஒரு அழகிய ஒரு மொட்டை கோபுர வாசல். அதுதான் ராய கோபுரம். அது வந்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்டதுன்னு அந்த போர்டில் எழுதியிருக்கு. அதுக்கடுத்தது தேவஸ்தானம் சார்பாக உங்களுக்கு மலைக்கு போகிறதுக்கு மினி பஸ் வசதி இருக்குதுங்க. மினி பஸ் வந்து டிக்கெட் பத்து ரூபாய். அந்த கட்டணத்துக்கு கொடுத்துட்டு நீங்கள் வாங்கிட்டு மினி பஸ்ஸில் போகலாம். இந்த மினி பஸ்ஸுக்கு போகிறதுக்காக ஏகப்பட்ட பக்தர்கள் வரிசையில் நிற்கிறாங்க. மொத்தம் நாலு பஸ்ஸு இருக்கிறதா சொல்கிறாங்க மினி பஸ்ஸு. அதனுடைய கண்டிஷன்லாம் இங்கே போர்டில் எழுதி போட்டிருக்காங்க. மூணு வயசுக்கு மேலே உள்ள எல்லாத்துக்கும் பத்து ரூபாய் கட்டணம் செலுத்தி காணிக்கை செலுத்தி நீங்கள் டிக்கெட் வாங்கிக்கலாம். நானும் ஒரு டிக்கெட் பத்து ரூபாய் டிக்கெட் வாங்கிட்டேன். இந்த பத்து ரூபாய் டிக்கெட்டுங்கிறது ஒரு வழி பயணத்துக்கு, ஒன் வே. மேலே கோ கோயிலில் போய் தரிசனம் முடிச்சுட்டு வரும்போதும் நீங்கள் அங்கே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கும், அதுலேயும் நீங்கள் வந்து பத்து ரூபாய் கட்டணம் எடுத்துக்கிட்டு ரிட்டன் வந்துக்கலாம். பாருங்கள், போர்டில் எல்லா விவரமும் போட்டிருக்காங்க. நம்ம பத்து ரூபாய் கட்டணம் கட்டணும்னு ரொம்ப நேரம் வண்டி நிற்கல. உடனே ஒரு இருபத்தஞ்சி பேர் சேர்ந்தோன்னா இந்த வண்டியை சீட் ஃபுல்லானோன்னு எடுத்துடுறாங்க. எடுத்தோன்னா மலைகளுடைய ரெண்டு பக்கம் இயற்கை காட்சிகளை நீங்கள் ரசிச்சுக்கிட்டே போகலாம். நம்ம ஊட்டி, கொடைக்கானல் இது மாதிரி பகுதிகளில் இருக்கிற மாதிரி மிகப்பெரிய வானுயர்ந்த ஒரு மரங்கள்லாம் இங்கே இருக்கிற காட்சியை பார்க்குறீங்க. நடந்தும் போகிறாங்க நிறைய பக்தர்கள், நடந்து போகிற காட்சியை நம்ம பார்க்குறோம். இருபுறமும் குழு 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 குழுன்னு நல்ல மரங்கள் பச்சை பசேல்னு இருக்குது. அது வழியால் நடந்து போயிட்டுருக்காங்க. போகிற வழியில் உங்களுக்கு இளநீ கடை, மற்ற பழக்கடையெல்லாம் இருக்குது. தாகத்தை தீர்த்துக்கிறதுக்கு தண்ணி பாட்டிலாம் விற்கிறாங்க. அதையும் தாண்டி நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னாக்கா ரோட்டின் இருபுறமும் வந்து காரு, வேனு, இதெல்லாம் பஸ்ஸு எல்லாமே நிறுத்தி வச்சுருக்காங்க மலை மேலே. அதுக்கு உண்டான அதுக்கு உண்டான கட்டணம் வந்து கீழ்த்தளத்திலேயே வாங்கிக்கிறாங்க. அதை வாங்கி நீங்கள் டோக்கன் வாங்கிக்கிட்டு நீங்கள் மேலே புறப்பட்டு இந்த வண்டிகளை வந்து ஒரு ஓரமாக நிறுக்கிறதுக்கு பார்க்கிங் வசதி இருக்குது, அதை நிறுத்திக்கலாம். அதை நிறுத்திக்கிட்டு நீங்கள் நேரடியாக போனோடனே அழகர் மலையில் ஏறினீங்கன்னா முதல்ல பார்க்குறது நம்ம வந்து முருகன் கோயில் தான். ஆறு படைகள் முருகன் கோயிலில் வந்து இது ஒரு ஒரு படை வீடு இதுதான். பழமுதிர்ச்சோலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முருகன் கோயில் ராஜகோபுரம் சிறித சிறிதாக இருந்தாலும் இவ்வளவு அற்புதமாக நல்லா சிலைகளோட கூடிய அழகான ஒரு கோயில். அந்த கோயிலுக்குள்ள கூட்டத்தை பாருங்கள். நான் போயிருக்கும்போது ஏகப்பட்ட கூட்டமாக இருந்தது கோயிலுக்குள்ளே. நல்லா முருகரை தரிசனம் பார்த்துட்டு தூரத்தில் நின்று நான் தரிசனம் பார்த்துட்டு புறப்படுறேன். இந்த கோயிலுக்கு பின்புறம் பாருங்கள், நல்ல மலைகளோட அந்த இயற்கை காட்சியை நீங்கள் பார்க்கலாம். கோயில் வாசப்படி வரைக்கும் ப வேனு, காரு எல்லாம் நிறுத்தியிருக்காங்க. நம்ம பஸ்ஸுமே கோயில்
ராக்காயி கோயில் வந்து இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்குது.
நம்ம அழகர் மலையில் இருக்கிற முருகன் கோயிலேருந்து ராக்காயி கோயிலுக்கு தான் நடந்துக்கிட்டு இருக்கோம். மலை ஏறுற பயிற்சி வந்து டெக்னிக்கலாக ஏறுவாங்க, ஆனால் நம்ம வாக்கிங் போயிட்டுருக்குறோம். ராக்காய் கோயிலை சுற்றி வர நல்ல பசுமையான மரங்கள், வானுயர்ந்த மரங்கள், நீண்ட நெடிய மரங்கள் இருக்குது. எல்லாம் மூலிகை செடிகள் கொடிகள் எல்லாமே இருக்குதுங்க. ராக்காய் கோயிலில் தான் நான் சொல்ல வந்த அந்த புண்ணிய தீர்த்தத்தை நீங்கள் பார்க்கணும். வருஷம் முழுவதும் இந்த தீர்த்தம் வற்றாத ஒரு ஜீவ ஊற்று, புனித தீர்த்தம். இந்த தீர்த்தத்தை எடுக்கிறதுக்கு, குளிக்க வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு, குளிக்கிறதுக்கு அங்கேயே குளிக்கிறாங்க தீர்த்தத்தில். இது எப்படி ஒரு அதிசயமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு அற்புதம் மூலிகை குணம் வாய்ந்த அந்த ஊற்று வந்து தீர்த்தத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு ஒரு கேனில் நெப்பிக்கிட்டு புறப்படலாம். அடுத்தது போகிற வழியில் நான் மதுரைக்கு ரிட்டர்ன் வர்ற வழியில் இந்த கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை பார்த்தேன். மிக பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறாங்க, அதையும் நீங்கள் பார்க்கலாம் வர்ற வழியில். அதுக்கப்புறம் கள்ளழகர் கோயில் தல்லாகுளம். தல்லாகுளத்தில் உள்ள பெருமாள் கோயில் மிக பிரசித்தி பெற்ற கோயிலுங்க. மதுரையில் வந்து கோயில்களுக்கு குறைச்சலே கிடையாது. தடுக்கி விழுந்தால் கோயில் தான். அவ்வளவு மதுரை மாநகரமே ஒரு தூங்கா நகரம்னு சொல்லக்கூடிய இந்த மதுரை மாநகரத்தில் சிறப்பு வாய்ந்த கோயில்கள் நிறைய அமையப்பட்டிருக்குது. அதில் இந்த ஒரு பெருமாள் கோயிலும் ஒன்று தான். இது எதிர் சேவை செய்யக்கூடிய அந்த கள்ளழகர் எதிர் சேவை செய்யக்கூடிய புகழ்பெற்ற பெருமாள் கோயிலுக்கு போயிருந்தேன். உள்ள வீடியோ அனுமதி இல்லை, இருந்தாலும் முக்கியமான இடங்களை வந்து மூலவரை தவிர மீதி எல்லாம் நான் வீடியோவாக பதிவாக்கிக்கிட்டேன். என்னுடைய பயணம் கிட்டத்தட்ட நெருங்கிடுச்சு. மதுரைக்கு நான் வந்துட்டேன். இன்னொரு திருமணத்திற்கு வந்தவங்க இதெல்லாம் நான் வந்து ஒரு நாளில் எல்லா இடங்களையும் சுற்றி பார்க்க முடியாட்டியும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சுற்றி பார்த்து இந்த வீடியோவில் பதிவாயிருக்கிறேன், பதிவு பண்ணியிருக்கேன். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நான் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வீடியோ வெளியிடுறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ காசி சி.